Praise the Lord. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் இறை வார்த்தை பத்தொன்பது. என் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் தம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம். அப்பா, இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே, நீ நல்லவராக இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, எங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்ற செய்தவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். எங்களை ஆரா ஆதரிப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் பக்கம் இருப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். எல்லா பயத்தினையும் நீக்குபவரே உம்மை ஆராதிக்கிறோம். என் பாவங்களை எண்ணாதிருப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, உம்முடைய கண்களுக்கு முன்பாக ஆண்டவரே உம்முடைய கிருபையை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே, அதற்காக எமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களை பாதுகாப்பவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை குணமாக்குபவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களது உயிரை காப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். தாயும் தந்தையும் கைவிட்டாலும் எங்களை கைவிடாதவரே உம்மை ஆராதித்து உம்மை போற்றி வணங்குகிறோம் ஆண்டவரே. நீ நல்லவரையா, நீ நல்லவரையா, நீ நல்லவரையா. அப்பா, இதோ இந்த நாளில் அப்பா நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த இரவு பொழுதில் அப்பா என் கடவுள் கிறிஸ்து இயேசு வழியாய் தன் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வார் இறை வார்த்தையின்படி ஆண்டவரே. அப்பா, எங்கள் குடும்பத்தில் அநேக தேவைகள் இருக்குது ஆண்டவரே. அப்பா, குடும்ப சூழ்நிலை பொருளாதாரத்தின் காரணமாக ஆண்டவரே பின்தங்கிய நிலையில் இருக்கிற பிள்ளைகள்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா, கடன் பிரச்சனையில சிக்கிக்கொண்டு தவிக்கிற பிள்ளைகளெல்லாம் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இதோ கடனை வாங்கிட்டு ஆண்டவரே வட்டிக்கு மேலே வட்டி பணம் கட்டிய விட்டு ஆண்டவரே அப்பா தத்தளித்து கொண்டிருக்க பிள்ளைகள் ஆண்டவரே, விடிந்தாலும் என்ன செய்வேன் அப்பா, இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறனே, பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறனே அப்பா, இதோ பண தேவைகள் அநேகமாக இருக்கிறதே அப்பா என்று சொல்லி ஆண்டவரே கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இந்த நாளில் கொடுத்த இறை வார்த்தையின்படி என் கடவுள் கிறிஸ்து இயேசு வழியாய் தன் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வார் இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, யார் யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக இந்த நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா பிள்ளையோட தேவைகள் எல்லாவற்றையும் நீங்கள் நிறைவு செய்யுங்க ஆண்டவரே. அன்று கானாவூர் திருமணத்தில் ஆண்டவரே அன்னை மரியாள் ஆண்டவரே உம்மிடத்தில் பரிந்து பேசிய போது ஆண்டவரே அப்பா திராட்சரசம் அந்த இடத்தில் குறைவுபட்ட போது ஆண்டவரே அப்பா அந்த குறைவை நீங்கள் நீக்கிறீங்கப்பா. நல்ல ஒரு மதுரமான திராட்சரசத்தை கொடுத்தீரே ஆண்டவரே. அது போல ஆண்டவரே உங்கள் குடும்பத்தில் என்னென்ன தேவைகள் அப்பா, என்னென்ன குறைவுகள் காணப்படுகிறதோ ஆண்டவரே எல்லாவற்றையும் என் கடவுள் கிறிஸ்து இயேசு வழியாய் தன் ஒப்பற்ற செல்வத்தை கொண்ட ஆண்டவரே உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். உடல் பலவீனத்தோடு இருக்க பிள்ளைகளை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி அப்பா என் நிறைவை கொடுங்க ஆண்டவரே. எப்பேற்பட்ட குறைவு அந்த உடல் உடலில் காணப்பட்டாலும் ஆண்டவரே நீரே நிறைவாக்குற தகப்பன் ஆண்டவரே. நானே உன்னை சுகமாக்கும் தெய்வம்னு சொன்னீங்களா ஆண்டவரே. அப்பா பிள்ளைகளுக்கு சுகத்தை கொடுங்க ஆண்டவரே, சுகத்தாங்க ஆண்டவரே, பலவீனத்தை நீக்கி போடுங்க ஆண்டவரே. குடும்பத்தின் தேவைகள் ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு திருமண காரியங்கள் ஆண்டவரே, குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டியிருக்க பிள்ளைகள் ஆண்டவரே, வேலை வாய்ப்புக்காக வேண்டிக் கொண்டிருக்க பிள்ளைகள் ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய பாதப்படியில் அர்ப்பணிக்கிற சுவாமி அப்பா படிக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரங்களில் ஒப்பிடுறோம்ப்பா. வாலிப வயதில் இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரங்களில் ஒப்பிடுறோம்ப்பா. நீதி வழக்கு மன்றத்தில் போராடி கொண்டிருக்க பிள்ளைகளை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே அப்பா ஏதோ கடன் பிரச்சனை தவித்து கொண்டிருக்க பிள்ளைகளை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவர் இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே யார் யாரெல்லாம் ஆண்டவரே ஏசப்பா எப்பேற்பட்ட பிரச்சனைகளோடு எப்பேற்பட்ட சூழ்நிலைகளோடு ஆண்டவரே உடைய பாதப்படியில் அமர்ந்து கண்ணீரோடு ஜெபிக்கிறார்களோ ஆண்டவரே எல்லாவற்றிற்கும் என் கடவுள் கிறிஸ்து இயேசு வழியாய் உடைய ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு அவருடைய தேவைகள் எல்லாம் நிறைவு செய்யும்படியாய் உடைய கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்குற இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரை கொடுங்க. அதிகாலை நம்ம தேடமை கண்டடை உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.